Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
மூன்று தலைமுறையாக எங்கள் குடும்பமும் சார் பிடிஆர் குடும்பமும் நெருங்கி நட்போடு பழகி வருகிறோம். சார் பிடிஆர் அவர்களுக்கு சமூக நீதி, சமத்துவம், தமிழ் முக்கியமான கொள்கைகளாக இருந்தாலும் ஆன்மீகத்திலும் அதே பற்றுடன் இருந்தார். இவை அனைத்தையும் சமமாக பாவித்து சேவை செய்து வந்தார். சிடிஆர் அவர்கள் சமுதாயத்தின் அடித்தட்டில் உள்ள மக்களின் உரிமைகளை பெற்று தருவதிலும் சமத்துவம் மற்றும் சமூக நீதியை நிலைநாட்டுவதிலும் முனைப்பாக இருந்து வாழ்நாள் முழுவதும் தன்னை அப்பணிகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். இன்றைக்கு தமிழ்நாடு இந்த சிறப்பான ஒரு நிலையில் இருக்கின்றது, முதலிடத்தில் இருக்கின்றது என்றால் இதுக்கு அடித்தளமே இந்த சமூக நீதியும் சமத்துவமும் தான். அதே காலகட்டத்தில் சார் பிடிஆர் அவர்கள் போன்று என் அத்தையான திருமதி TS Soundaram அவர்கள் சமூக தொண்டிலும் காந்தி கிராமத்தை நிறுவி பின்தங்கிய மக்களுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் அந்த கிராமத்தை அமைத்து சேவை செய்து வந்தார். அந்த காலத்திலிருந்தே எங்கள் குடும்பத்திற்கு நட்பும் நல்லுறவும் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த பாரம்பரியமிக்க திரு பிடிஆர் அவர்கள் குடும்பத்தின் நன்னெறிகளை அவரது மகன் டாக்டர் PT Palanivelrajan அவர்கள் கட்டி காத்து விட்டு சென்ற பணிகளை அவரது மகனான டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் தொடர்ந்து இன்றும் கடைபிடித்து வருவது மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இத்தருணத்தில் வள்ளுவர் பெருந்தையன் அவர் குறள் ஒன்று நினைவுக்கு வருகிறது. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த குறள் டாக்டர் PT Palanivelrajan அவர்களுக்கும் அவருக்கு பின் அவரது மகன் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் பொருந்தும். மேலும் மென்மேலும் இந்த குடும்பத்தின் பாரம்பரியம் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பளித்த நண்பர் மாண்புமிகு அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.